மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா ஏற்பாட்டில் நன்கொடை வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. தலைமையகம் கட்டுவதற்கென தமிழகம் முழுவதும் வணிகர்களிடம் நன்கொடை வசூலிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைமையகம் கட்டப்பட்டதில் மோசடி என பரபரப்பு புகாரானது எழுந்திருக்கிறது. வணிகர் சங்க பேரமைப்பு தலைமையகம் கட்டுவதற்கு தமிழ்நாடு முழுவதும் நன்கொடை வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைமையகம் கட்டப்பட்டதில் மோசடி என பரபரப்பு புகாரானது எழுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜேஷ், இதுல என்ன மோசடி நடந்திருக்கிறதா புகார் வந்திருக்கு, முழு விவரம்.
கனிமொழி வணக்கம். நாம் தற்போது சென்னை கே கே நகரில் இருக்கக்கூடிய வணிக சங்கங்களின் பேரமைப்பு அந்த கட்டிடத்தினுடைய அந்த வளாகத்தின் முன்புதான் நாம் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். இந்த அமைப்பினுடைய தலைவராக திரு விக்ரமராஜா என்பவர் இருக்கின்றார். வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா. அவர் சுமார் நாற்பது கோடி ரூபாய் பணம் வசூல் செய்ததாகவும் அந்த பணத்திற்கு முறையாக வருமா அந்த கணக்கு காட்டவில்லை, எவ்வளவு வருமானம் எவ்வளவு வசூல் செய்யப்பட்டது, அதில் எவ்வளவு இந்த பில்டிங் கட்டுவதற்கு செலவு செய்யப்பட்டது என்பதில் முறையாக கணக்கு வழக்குகளை கொடுக்கவில்லை என அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள். அப்படி போர்க்கொடி தூக்கக்கூடியவர்களை எதிர்த்து பேசுவதாகவும் திட்டுவதாகவும் சிலரை கட்சியிலிருந்து, அதாவது அந்த அமைப்பிலிருந்து நீக்குவதாகவும் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். நம்மிடம் கூட ஒரு புகார் கடிதம் இருக்கின்றது. நாம் தற்போது திரையில் பார்க்கின்றோம். வி பி வில்லியம்ஸ் என்பவர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக செயல்பட்டு வந்தவர். அவர் இந்த கணக்கு வழக்குகளை கேட்ட காரணத்தினால் இந்த வணிகர் சங்க பேரமைப்பிலிருந்து அவர் நீக்கம் செய்யப்படுவதாக அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது வணிகர்களுக்கென்று இந்த அமைப்புக்கென்று ஒரு தலைமையகம் வேண்டும். எப்படி திமுக அதிமுக என்றால் அண்ணா அறிவாலயம் இருக்கிறது, ராயப்பேட்டையில் ஒரு அதிமுகவிற்கு தலைமை அலுவலகம் எம்ஜிஆர் மாளிகை இருக்கிறதோ, அது போல வியாபாரிகளுக்கும் தனியாக ஒரு பெரிய கட்டிடம் வேண்டும் என்பது வியாபாரிகளின் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தலைமையகம் வேண்டும் என்பது ஒரு நெடுநாள் கனவு, பல ஆண்டு கனவு. எனவே அந்த அடிப்படையிலே இந்த கட்டிடமானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வணிகர்கள் தங்களால் முடிந்த ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரையிலும் இதற்காக நன்கொடை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படி நாற்பது கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்ட நிலையில் அந்த நாற்பது கோடி ரூபாயில் ஆறு கோடி ரூபாயில் தான் இந்த கட்டிடம் கட்டப்பட்டதாக இந்த அமைப்பின் கீழ் செயல்படக்கூடிய சில நிர்வாகிகளே நம்முடைய அலுவலகத்திற்கு செல்போன் மூலமாக தொடர்பு கொண்டு அவர்கள் தகவல் தெரிவிக்கிறார்கள். அண்ணா இங்க பாருங்க, நாற்பது கோடி ரூபாய் அண்ணாச்சி வந்து வசூல் பண்ணிருக்கிறாரு, ஆனா இந்த பில்டிங் கட்டினதுக்கு ஆறு கோடி ஆச்சுன்றாரு. ஆனாலும் இந்த அஞ்சு மாடிக்கே ஆறு கோடி ஆகுமான்றதே ஒரு தனி கதை. அப்படியே ஆறு கோடி போச்சுனாலும் மீதி பணம் என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அவங்க அடுக்கடுக்கா பல புகார்களை சொல்றாங்க. நீங்க ஓகேன்னா நாங்க வந்து நேர்ல வந்து பேட்டி தர தயாரா இருக்கிறோம், பல விஷயங்கள் நாங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லி பல புகார்களை கொடுக்குறாங்க. அதாவது லெஜண்ட் சரவணா அந்த உரிமையாளர் ஒரு கோடி ரூபாய் இந்த கட்டிடத்திற்காக கட்டுவதற்காக ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்ததாக சொல்லப்படுகின்றது. அதே போல தினத்தந்தியினுடைய உரிமையாளர் இந்த கட்டிடத்திற்கு அவரது தந்தை பெயரை வைப்பது, திரு ஆதித்தனார் அவர்களுடைய பெயரை வைப்பதாக உறுதி கொடுக்கப்பட்ட நிலையில் அவரும் ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததாக சொல்கிறார்கள். அதே போல சிட்டி யூனியன் பேங்க், அந்த பேங்க் மூலமாக அறுபது லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர கோவை மாவட்டத்திலிருந்து ஒரு கோடி ரூபாயும், அதே போல கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து வசூல் செய்து நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். வட சென்னையிலிருந்து மட்டும் வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து வசூல் செய்து நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இப்படியே தமிழ்நாடு முழுக்க திருவள்ளூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை என பல மாவட்டங்களில் சுமார் நாற்பது கோடி ரூபாய் அளவிற்கு பணத்தொகை வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கணக்கு வழக்கு எதுவும் முறையாக தாக்கல் செய்யப்படவில்லை. அந்த பேரமைப்புக்கென்று கமிட்டி இருக்கின்றது, நிர்வாக குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், வரவு செலவு கணக்கு பார்ப்பதற்கும் குழு இருக்கின்றது. எனவே யார் யாரிடமிருந்து எவ்வளவு தொகை பெறப்பட்டது, அந்த தொகையில் எது எதுக்கு எவ்வளவு செலவு செஞ்சோம் அப்படிங்கறத கொடுக்கணும். நமக்கு தெரியும், ஒரு கிராமத்துல திருவிழா நடத்தினாலும் சரி, எந்த ஒரு விஷயம்னாலும் பொதுமக்களுடைய பணம், வரி பணம், பொது பணம் என்று சொன்னால் அதற்கு முறையாக கணக்கு காண்பிக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆனால் அப்படி எந்த விதியும் பின்பற்றாமல் தனக்கு தானே அந்த கணக்குகளை வைத்துக் கொள்வதாக புகார் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டிடத்திற்கு முறையாக அனுமதி பெறவில்லை என்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். இவ்வளவு செலவு செய்து ஒரு கட்டிடத்தை கட்டுகிறோம், மாநகராட்சியில் முறையாக அனுமதி பெற்றிருக்க வேண்டும், ஆனால் மாநகராட்சியிடம் பொய் சொல்லி அனுமதி வாங்கியிருக்கிறார் என்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அதாவது இது வந்து முழுக்க முழுக்க வீடுகள், குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதி. இது குடியிருப்பு கட்டுவதற்கான ஒரு அனுமதி என்பது பெறப்பட்டிருக்கிறது. கமர்ஷியல் அனுமதி என்றால் தனியாக பெற வேண்டும், அதற்கு டாக்ஸ் எல்லாம் தனியாக கட்ட வேண்டும். ஆனால் குடியிருப்பு பகுதிக்கான வீடு கட்டுவதற்கான அனுமதியை பெற்றுவிட்டு மூன்று மாடி என சொல்லி ஐந்து மாடிகளை கட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அதன் காரணமாக எலக்ட்ரிசிட்டி, இபி கரண்ட் வந்து கனெக்ஷன் கொடுக்கல இன்னும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடிதண்ணீர் இணைப்பு கொடுக்கப்படவில்லை, கழிவுநீர் இணைப்பு கொடுக்கப்படவில்லை என பல நிர்வாகிகள் உள்ளே இருந்து நமக்கு தொலைபேசி மூலமாக தெரிவிக்கிறார்கள். இதெல்லாம் உண்மைதானா என்பதை நாம் காலையிலே வந்து சோதனை செய்து பார்த்தோம். உண்மைதான். டெம்பரரி கனெக்ஷன், நம்ம வீடு கட்டுறதா இருந்தா கூட ஒரு டெம்பரரி கனெக்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. அது சில நாட்களுக்கு அந்த பில்டிங் கட்டுற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டெம்பரரி கனெக்ஷன் தான் இப்போ வரைக்கும் பயன்படுத்தப்பட்டு வருது. ஆனால் இந்த கட்டிடம் கடந்த நவம்பர் மாதம் அதாவது கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி திறப்பு விழா செய்யப்பட்டது. கட்டிடம் திறக்கப்பட்டு எட்டு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் முறையாக மின் அனுமதி பெறவில்லை. நாங்கள் உங்களுக்கு தற்போது அதை நேரடியாகவே காண்பிக்கிறோம். இந்த கட்டிடத்தை பொறுத்தவரையிலே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல வணிகர்களுடைய ஒரு முக்கியமான உழைப்பிலே உருவான இந்த கட்டிடம். இந்த கட்டிடத்தின் நிலைமை இவ்வாறு இருப்பதை தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யாராவது இதனை தட்டி கேட்க வேண்டும், இதில் இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மையெல்லாம் வெளியில் நீங்கள் கொண்டு வர வேண்டும் என வியாபாரிகள் பலரும் நம்முடைய அலுவலகத்திற்கு போன் செய்து தெரிவிக்கின்றார்கள். எனவே அதுல வந்திருக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். அதாவது மின் இணைப்பு முறையாக கொடுக்கப்பட்டிருந்தால் தற்போது இது வந்து செயல்பாட்டிற்கு வந்திருக்கும். இது இன்னும் முறையாக செயல்பாட்டுக்கு வராத காரணத்தால் தான் எட்டு மாதங்களாக அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். நம்முடைய ஒளிப்பதிவாளர் சூரியதீபன் உங்களுக்கு காண்பிப்பார். அந்த இடத்தில் பார்க்கின்றோம், டெம்பரரி கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் தொடர்ந்து பார்க்கின்றோம். அந்த இபி ஒயர்லாம் பாத்தீங்கன்னா ப்ராப்பரா வந்து அந்த பில்டிங்குள்ள வந்து பைப் வச்சு உள்ள கொண்டு போகாம வெளியிலேயே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல அதிகாரிகளிடம் இவர்கள் முறையிட்டதாகவும் ஆனாலும் விதிகளை மீறி கட்டப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தால் உரிய அனுமதி கிடைக்கவில்லை என்றும் புகார் தெரிவிக்கிறார்கள். நாம் இந்த பில்டிங் முழுவதுமே சுத்தி பார்த்த போதும் நிலைமை அவர்கள் சொன்னது உண்மையாகத்தான் இருக்கிறது. முறையான மின் இணைப்பு, குடிநீர் வசதி, அதே போல கழிவுநீர் வசதி போன்றவையெல்லாம் கொடுக்கப்படவில்லை. மாநகராட்சி கம்ப்ளீட்டட் சர்டிபிகேட் கொடுக்காத காரணத்தால் அவர்கள் இவற்றையெல்லாம் கொடுக்கவில்லை என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதே போல இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலே தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை குறிப்பிடுகிறார்கள். பல புகார்களையும் இதுல அந்த வில்லியம்ஸ் என்பவர் தலைமைக்கு ஒரு புகாராகவே குறிப்பிட்டிருக்கிறார். நாம் பார்க்கின்றோம் பல புகார்கள் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு சிலவற்றை மட்டும் நான் வேகமாக படிக்கின்றேன். கட்டிடம் கட்டுவதற்கு மாவட்டம் தோறும் பணம் வாங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளவு பணம் கொடுத்தார்கள், அதற்கு கணக்கு வழக்கு எங்கே? கட்டிடம் கட்டுவதற்கு பொருட்கள் உதவி, அதாவது ஸ்டீல், செங்கல், டைல்ஸ், கிரானைட்கள், பெயிண்ட் போன்றவை பல வியாபாரிகள் உதவி செய்தார்கள். அவர்கள் யார் யாரிடமிருந்து எவ்வளவு பொருட்கள் பெறப்பட்டது, அதற்கான கணக்கு வழக்குகள் எங்கே? மிகப்பெரிய தொழிலதிபர்களிடமிருந்து கட்டிடம் கட்டுவதற்காக வாங்கப்பட்ட பணம் எங்கே? லெஜண்ட் சரவணாவுடைய தந்தை அவருடைய பெயர் வைப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல தினத்தந்தி உரிமையாளர் அவருடைய பெயரையும் இந்த கட்டிடத்துக்கு வைப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல யாரெல்லாம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய பெயர்